பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் கடைகளில் பானை வழங்கி மண்பாண்ட தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் சங்க பொன்விழா ஆண்டு கூட்டத்தில் கோரிக்கை. தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் சங்கத்தின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழாவை முன்னிட்டு மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி பரிசளிப்பு விழா என முப்பெரும் விழா திருப்பூர் லட்சுமி நகர் குலாளர் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் சங்க மாநில தலைவர் சேம நாராயணன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், பொங்கல் திருநாளில் வேட்டி, சேலை, அரிசி, கரும்பு வழங்கும் அரசு பொங்கல் வைக்க புதிய பானையை ரேஷன் கடைகளில் வழங்கி மண்பாண்ட தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். மேலும் திட்டங்களை செயல்படுத்தினால்தான் முன்னேற்றம் இருக்கும். விஸ்வகர்மா என்பது ஒரு சமூகத்தின் பெயரா அல்லது அதில் உள்ள குறைபாடுகள் என்ன, அதனை நிவர்த்தி செய்வது குறித்து மாநில அரசின் ஐயப்பாடுகளை களைந்து திட்டங்களை கொண்டு வர வேண்டும். இதன் மூலமாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என தெரிவித்தார். ஏரி குளங்களில் மண் எடுக்க அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று வட்டாட்சியர் அனுமதி பெற்று எடுக்கலாம் என உத்தரவிட்ட தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தார். மானியத்துடன் கூடிய கடனுதவி, தொழில் பயிற்சி நிலையங்கள் அமைப்பதை வரவேற்கிறோம். இலவச மின்சாரம் வழங்க வேண்டும். மழைக்கால நிவாரண நிதி பத்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும். எங்கள் சமூக மக்களுக்கு சமூக நீதி கிடைக்க அரசியல் நிலைப்பாடு எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி பங்கீடு தரும் கட்சியுடன் எங்கள் அரசியல் நிலைப்பாடு இருக்கும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகளுக்கு மண்பாண்ட செய்முறை குறித்து நேரடியாக விளக்கமாக செய்து காண்பித்தனர். நுணுக்கமான கை வேலைப்பாடுகளுடன் மண்பாண்டங்கள் தயாரிப்பதை பெரியவர்கள் உட்பட நிகழ்ச்சிக்கு வந்த ஏராளமானோர் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.